ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பான செடிகளை பார்க்க போகிறோம். இதனுடைய பேர் எனக்கு தெரியாது. கமெண்டில் ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, இந்த செடியோட பேர் என்ன அப்படின்னு. இதில் வந்து இலை ஒரு 9 இலை இருக்குங்க. இப்போ நான் காட்டுற செடி இது வந்து இப்போ செடியாக நிற்கிது. ஆனால் அது வந்து ஒரு பெரிய மரமாக வளரும். ஆனால் எனக்கு அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பேர் என்னென்னு, பெயர் தெரியாது. அதில் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 9 இலை இருந்துச்சு. நான் ஆக்சுவலி அதில் எப்படி வாங்கினேன்னா, இது ஒரு 7 இலை கிழங்கு அப்படின்னு நினச்சேன். இந்த மரிச்சினின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிழங்கா இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி நான் வாங்கினேன். இது கிள்ளிக்குளம் அக்ரி காலேஜில் நான் வாங்கினேன். ஆனால் அது 7 இலை கிழங்கு கிடையாது, அது ஒரு செடி, ஒரு மரம் தான் சொல்லணும். நல்லா ஒரு சிங்கிள் ஸ்டெம்மாக அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன சின்னதாக பிங்க் கலரில் ஒரு பூ பூக்கும். அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இந்த ஸ்டெம் அப்படியே வளர்ந்துட்டே இருக்குமே தவிர பக்க கிளைகள் எதுவுமே போடாது, நேராக வளர்ந்துட்டே இருக்கும். அந்த நடு தண்டு மட்டும் தடிமன் ஆகிட்டே இருக்கும். இதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. 9 இலை இருக்கும், சின்ன பிங்க் கலரில் பூ பூக்கும். பேர் எனக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லலாம். அப்படியே கீரை நட்டிருந்தோம் இல்லையா, அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்க போனேன். கொஞ்சம் பரவாயில்ல, அந்த தொட்டிலேருந்து கொஞ்சம் ஹைட் அடிச்சிருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு தென் இன்னொரு செடியை நான் காட்டலான் இருக்கேன். இது செடி கிடையாது, இதுவும் அதே மாதிரி தான் மரம் மாதிரி வளரும். ஒரு சிங்கிள் ஸ்டெம்மாக தான் இருக்குமே தவிர பக்க கிளைகள்லாம் வராது. ஆனால் அதில் வந்து சின்ன சின்ன பட்டு இருக்குது பாருங்கள், மேலே பார்த்தா தெரியும் பூ இருக்கும். என்னுடைய இலை எப்படி இருக்கும்னா இந்த ஆரோ டைப்பில் அம்புக்குறி மாதிரி அப்படி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கிளை வந்து போடாது, ஆனால் நல்ல மரம் மாதிரி வளரும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆனால் வாங்கி வச்சேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால. பார்த்திங்கன்னா பூ மொட்டு பார்த்திங்களா, பூ எப்படி வரும்னு தெரியலை. நிச்சயம் பூத்தா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்படியே ஈவினிங் டைம் பாருங்கள், பேர்ட்ஸ் எல்லாம் அதோடைய இடத்துல போய் அடையிறதுக்காக போயிட்டே இருந்தாங்க. அதையும் என்னுடைய கேமராவில் ஒரு கிளிக் பண்ணேன். ஓகே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணணும்னா பண்ணிடுங்க. நன்றி.